ஹாய் ஹலோ வாங்க welcome. அனைவருக்கும் இனிய மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். லைவ்ல இருக்கவங்க மொபைல் ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்க, லைக் வந்துடும். Thank you so much Dharmaraj bro. Hi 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 hello வாங்க welcome வாங்க. இனிய மாட்டுப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் இனிய மாட்டுப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள் Arulmani bro. Hi hello hi வாங்க welcome. லைவ்ல இருக்கவங்க மொபைல் ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்க, லைக் விழுந்துடும். எல்லாருமே எப்படி இருக்கீங்க? பொங்க வச்சாச்சா? சாப்பிட்டீங்களா? மணி பத்து மணி ஆயிடுச்சு. ஸோ எல்லாரும் சாப்பிட்ருப்பீங்க, பொங்க வச்சிருப்பீங்க. மேக்ஸிமம் மாடு இருக்கிறவங்க வீட்டில் தான் பொங்கல் வச்சுருப்பாங்க. ஹாப்பி மாட்டு பொங்கல் தர்மராஜ் அண்ணா. ஹாய் ஹலோ என்ன பண்ணுறீங்க? லைவ்ல இருக்கேன். என்ன பண்ணுறீங்க? How are you madam? நான் நல்லா இருக்கேன் தாஸ் ப்ரோ. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? லைவ்ல இருக்கவங்க மொபைல் ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுவாங்க. உங்கள் ஊருக்கு வந்தால் பார்க்க முடியலை. எங்கள் ஊருக்கு வந்து பார்க்க முடியலையா? தெரியலையே அண்ணா. ஹாய் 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 ஹலோ வாங்க welcome.
லைவ்ல இருக்கவங்க மொபைல் ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்க, லைக் விழுந்துடும். ஒரு டப்பா காலி ஆயிடுச்சுந்தா இந்த டப்பா. டுமாரோ பார்க்கலாம், வருவேன் உங்கள் ஊருக்கு. Okay okay bro. Pongal எல்லாம் எப்படி போச்சு? நீ சாப்பிட்டியா? நல்லா இருக்கியா? திருவண்ணாமலை அருள்மணி. ஓகே அண்ணா, பொங்கல் எல்லாம் நல்லா போச்சு. நான் சாப்பிட்டேன், வயிறு முட்டை ஃபுல்லாக சாப்பிட்டேன், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஹாய் ஹலோ வாங்க, welcome. Your native Jayankondam bro, Ariyalur district Jayankondam. எங்கே வந்தால் பார்க்கலாம்? தோ லைவ்ல வந்தால் பார்க்கலாமே. ரொம்ப ஹாட்டுங்க. யாரண்ணா? ஹாய் ஹாய் செல்லம், ஹாய் வாங்க ப்ரோ, வாங்க, welcome. லைவ்ல இருக்கவங்க மொபைல் ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணுங்க. நீங்கள் ரீல்ஸ் எடுக்கும்போது நேரில் பார்க்கணும் போல இருக்கு. ம் சரி ஓகே, இருக்கட்டும் bro. You are very nice saree, beautiful. Thank you so much. I am subscriber. Thank you so much Naveen bro. லைவ்ல இருக்கவங்க மொபைல் ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்க. ஜெயங்கொண்டம் வந்தால் பார்க்கலாமா? ம் பார்க்கலாம்ண்ணா, பார்க்கலாமா? வேணும் இதோ தான் லைவ்ல இருக்கனே. லிப் லிப்ல I am like okay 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 அண்ணா. காமெடியா? காமெடி இல்லை, நான் சீரியஸாக தான் சொல்கிறேன். நேரில் பார்க்கலாம்னு கேட்டேன். நேரில் மீட் பண்ணலாம், நான் யதார்த்தமாக எங்கேயாவது பார்த்தா பார்க்க வேண்டியதுதான். இதுக்காக என்ன பார்க்கறதுக்காகலாம் அந்த அளவுக்கெல்லாம் நம்ம ஒன்றும் பெரிய ஆள்லாம் இல்லை.
எங்க ஊர் என்ன ஊரு? நிறைய இருக்கு. நான் ஊருக்கு போறேன், வெளியூர் போறேன். செல்வன் ப்ரோ ஹாய், வாங்க welcome. லைவ்ல இருக்கவங்க மொபைல் ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்க, லைக் விழுந்துடும்.
தண்ணி பாட்டில் ஏதோ சாய்ந்து போயிடுது.
Hi hi hi.
மூடி
முட்டுவஞ்சேரின்னு சொல்லுவாங்க தெரியுமா? அங்க. இல்ல, நான் லைவ் வந்துட்டு தான் இருக்கேன். டெய்லி லைவ் வரேன். திவாகர் முத்து ஹாய் ஹாய், வாங்க welcome. லைவ்ல இருக்கவங்க மொபைல் ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்க, லைக் விழுந்துடும். Royal Kumar hi. Live timing சொல்லுங்க. அதுவா ப்ரோ, எட்டே ஹால் வந்துட்டு இருந்தேன். இப்போது ஃபெஸ்டிவல் டைம் இல்லை, ஸோ அதனால் கொஞ்சம் லேட் ஆகுது, ஆஃப்டர் தான் ஆகுது.
சோத்த மிளகா.
Instagram Pongal super. Okay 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 okay. Hi hello வாங்க welcome. லைவ்ல இருக்கவங்க மொபைல் ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்க, லைக் விழுந்துடும். நம்ம லைவுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Instagram Pongal super. Okay okay. Hi hello வாங்க welcome. Hi வாங்க. மறந்து மரத்தில் தொங்குனது சூப்பர். ஓ அதுவா? ஆக்சுவலி அன்னைக்கு ஃபுல் டே நாங்கள் கோவிலில் தான் இருந்தோம். பதினோரு மணிக்கெல்லாம் போயிட்டோம். கோவிலில் தான் இருந்தோம். தம்பிக்கு மொட்டை அடித்து கோவிலில் பொங்க வைக்கிறதா இருந்துச்சு. தை ஒன்று, தைப்பூசம், தை ஒன்று அன்னைக்கு. அதனால அங்கே போயிட்டோம் நாங்கள். நானும் எனக்கு கிடைக்கிற கேப்லலாம் கிடைக்கிற விழுதுலலாம் போய் போய் பிடிச்சி பிடிச்சி தொங்குறேன். போய் போய் பிடிச்சி பிடிச்சி தொங்குறேன். பிச்சுக்கிட்டு விழுற மாதிரி எதுவும் ஒரு மாதிரி பயந்துக்கிட்டே இருந்தேன். தொங்கவே முடியலை. அப்புறம் அந்த ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சு எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டு அம்மா அப்பா என் வீட்டில் உள்ளவங்களுமே வீட்டுக்கு வந்துட்டாங்க. இருந்தாலும் நான் வரமாட்டேன்னு சொல்லி அடம் பிடிச்சி ஒரு ஆஃப் அன் அவர் அங்கே இருந்தேன். அப்படி அங்கே இருக்கும்போது தான் அந்த வேடி அந்த இது எடுத்தேன், தொங்கிட்டேன். சரிங்க, ஓகேங்க. நான் லைவ் இதோட முடிச்சுக்கவா? தூங்கினேன்னா நாளைக்கு வேறு ஃபங்க்ஷன் இருக்குல்ல, ஸோ கொஞ்சம் நேரத்தில் எழுந்திருக்கணும். அதுக்காக வேண்டி தூங்க வேண்டிய வேலைகள் எல்லாம் இருக்குது. எங்கேயும் ஃபங்க்ஷன் இல்லை. எப்போ நாளைக்கு எப்படி பார்த்தாலும் இது இல்லையா? அப்பா ஏதோ ஒரு வாரமாக இருக்குது. என்ன ஊரில் ஃபங்க்ஷன்? இங்கே ஊரில் ஃபங்க்ஷன் தான். நாங்கள் போகிறத வெளியூர் போகிறோம், வேற ஊருக்கு போகிறோம்னா. ஓகேங்க, லைவ்ல இருக்கவங்க எல்லாம் இன்னும் ஒரு லைக் போட்டிங்க அப்படின்னா பத்தாயிடும். நான் லைவை முடிச்சுட்டு போயிடுவேன். நான் இன்னைக்கு இப்போ தான் வந்தேன், உடனே போகிறேன். என்னென்னா உடம்பு ஒரு மாதிரியாக இருக்க முடியல. ஸோ கொஞ்சம் போய் படுக்கணும், அதுக்காக தான் படுக்கலான்னு போகிறேன். ஹாஸ்பிட்டல் வேறு போயிட்டு ஊசி வேறு போட்டுட்டு வந்தேன், அதுவே ஒரு மாதிரியாக இருக்குது. ஓகேங்க, நான் இதோட லைவ் எண்ட் பண்ணிக்கிறேன். ஓகே பாய். அனைவருக்கும் இனிய மாட்டுப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.